இப்போ நாம் இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பட்லூர் என்னும் ஊர்ல இருக்கோம். பாருங்க, அவ்வளோ பழமையான வீடுகள் இங்கே இருக்கு. இந்த பழமையான வீடு மட்டும் இல்லை, பக்கத்தில் பழமையான ஒரு பெருமாள் கோயிலும் இருக்கு. அந்த பெருமாள் கோயிலில் தான் நம்ம இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து பார்க்கும்போது கோயில் மாதிரி தெரியாது, ஒரு பழைய வீடு மாதிரி தான் தெரியும். சாலையில் ஓரத்துலேயே சாலை இடதுபுறமாக இருக்கு. இது ஒரு அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தியூரிலிருந்து வெள்ளித்திருப்பூர் செல்லும் சாலையில் பட்லூர் 4 ரோடு இருக்கு. அதுல இருந்து ஒரு சில கிலோ, ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் தொலைவில் பழமையான வாகீஸ்வரர் சிவன் ஆலயம் இருக்கு. அது பக்கத்துலேயே இந்த பெருமாள் ஆலயம் இருக்கு. இது வந்து கூகுள் மேப்ல இந்த ஆலயம் வந்து மார்க் ஆகல. அதனால வந்து நானே வந்து வாகீஸ்வரர் ஆலயத்துக்கு போகும்போது எதேச்சியாக தான் இந்த ஆலயத்தை பார்த்தேன். இது வந்து மிகவும் பழமையான பெருமாள் கோயில் இது. ஆனா கோயிலுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா மண்டபம் ஒன்று அந்த சமீபத்தில் கட்டியிருந்திருக்காங்க. ஒரு சில வருஷம், ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க போல இருக்கு. அது ஃபுல்லா செங்கலால கட்டியிருக்காங்க. அதனால பார்க்கும்போது வீடு போல ஒரு தோற்றத்தை தருது. அந்த வீட்டு பழமையான அந்த வீட்டை கடந்து உள்ள வந்தோம்னா அந்த பழமையான பெருமாள் கோயில் இருக்கு. நான் போன நேரம் அந்த பெருமாள் கோயில் பூட்டி இருந்தது. அதனால கோயிலுக்குள்ள நம்ம போறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்கல. வாங்க கோயிலை சுத்தி பார்ப்போம். கோயில் எப்படி இருக்கு, என்ன இருக்குன்றத கோயிலை சுத்தி பார்ப்போம். கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நாகர் வச்சிருக்காங்க. இங்க ரெண்டு அடியார்கள் வந்து சிலைகள் இருக்கு. ரெண்டு வைணவ அடியாளர்களின் சிலைகள் ரெண்டு இங்க இருக்கு. வெளியில பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஏத்தாப்புல அந்த கொடி இது விளக்கு கம்பம் இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன மண்டபமும் கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியல, செங்கல் பில்டிங் ஃபுல்லாக வந்து ஒரு மண்டபம் தனியாக கட்டியிருக்காங்க. இப்போ கோயிலுக்குள்ள காம்பவுண்ட் இருக்கு. கோயில் வெளியே சுற்றி வரோம் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் பால் அடைஞ்சு போச்சு. சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாமே பால் அடைஞ்சிருக்கு. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கோயிலோட பிரம்மாண்டமும் இதோட பழமையும் பார்க்கும்போதே தெரியும். ஒரு பெரிய கோயில் தான். மேலெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக வந்து கோயிலுக்கு மேலே ஃபுல்லாக அந்த செடிகள்லாம் முளைச்சிருக்கு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இந்த கோயில் வந்து இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல் இருக்கா, இல்லை வந்து தனிநபர் கண்ட்ரோல் இருக்கா, இல்லை கோயில் யாருமே கண்டுக்கிறது இல்லையா, என்ன எது எதுவுமே தகவல் இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்களுக்கு எல்லாமே வந்து நில நிவேதனம் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அந்த நிலத்தெல்லாம் அனுபவிச்சுட்டவங்களால கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து எல்லாம் பண்ணலாம். பாருங்க, எவ்வளோ பழமையான ஒரு கோயில் இது. முழுக்க வந்து செங்கற்களால் கட்டப்பட்ட கோயில். செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பை கண்டு கண்டு கட்டப்பட்ட ஒரு கோயிலாக இருக்கு. இந்த மாதிரி திடீர் பயணங்கள்ல வந்து பெரும்பாலான நேரங்கள்ல இந்த கடவுளை வந்து பார்க்கறதுக்கு கிராமிய கோயில் வாய்ப்பு கிடைக்காதனால நாங்கள் என்ன பண்றோம்னா, போகும்போது ஒரு டார்ச் லைட்டை கூட எடுத்துட்டு போயிடுவோம். அந்த வகையில வந்து இப்போ பெருமாள் தரிசனத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த மாதிரி கோயில்கள் ஆள் அரவமற்ற கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கடவுளை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன வழியாக விட்டு வச்சிருப்பாங்க. அந்த வழி வழியாக பாருங்க, நம்ம இது அடிச்சு பார்க்குறோம். உள்ள வந்து பார்க்கும்போது பெருமாள் வந்து பாருங்க ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சியளிக்கிறார். கருட பகவான் உள்ள இருக்காரு. கருட பகவான் முதுகு காட்டியபடி கரையரையும் பார்த்த மாதிரி இருக்காரு.
மற்றும் ஒரு பழங்கால கோயிலை பற்றியும் பழங்கால கட்டிடக்கலையில் அறிந்த ஒரு கோயிலை பற்றியும் மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.